வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன் விளம்பர தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்க போகின்றோம். இன்றைய தினம் 28ஆம் தேதி ஏப்ரல் மாதம் 2025ஆம் ஆண்டு திங்கட்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையிலே இப்பொழுது தேர்தல் ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. கடந்த கால தவறுகளை திருத்திக் கொண்டு இனி வரக்கூடிய நாட்களிலே நல்ல விடயங்களை செய்வோம் என்கின்ற நோக்கத்திலே தேர்தல் காலத்திலே வழமையாக பேசுகின்ற விடயங்களாக மாறி போயிருக்கின்ற நேரத்திலே பல விடயங்கள் இன்றைய தினம் மிக முக்கியமான செய்திகளாக குறிப்பிடப்பட்டு சில கட்சிகள் சார்ந்தும் ஆட்சியில் இருக்கக்கூடியவர்கள் சார்ந்தும் சில கருத்துக்கள் முன்வைக்கப்படுவதையும் பார்க்க முடிகிறது. இது இவ்வாறு இருக்க ஒரு புறம் கல்வி பொது தராதர உயர்தர பரீட்சை, அதாவது ஏஎல் பரீட்சை, இந்த பரீட்சையினுடைய பெறுபேறு வெளியாகி இருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒரு புறமாக அவர்களை வாழ்த்தக்கூடியவர்களும் இன்னொரு புறமாக அவர்களை ஊக்குவிக்கக்கூடியவர்களும் அடுத்த திட்டங்களை வகுக்கக்கூடியவர்களும் என அந்த விடயம் ஒரு புறம் நகர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. அதே நேரத்தில் இயற்கையும் தன்னுடைய வேலையை செய்து கொண்டிருக்கிறது. மழை பெய்திருக்கிறது. அந்த மழை காரணமாக சில இடங்கள் வெள்ளத்தில் மூழ்கி இருக்கின்றன. அவை தொடர்பாகவும் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். தமிழர்களுடைய அபிலாஷைகளில் மாற்றம் இருக்கிறதா? அந்த அபிலாஷைகள் நிறைவேறி இருக்கிறதா? இது எவ்வாறு நிறைவேறப் போகிறது என்கின்ற விடயங்கள் தேர்தல் காலத்திலே பேசு பொருளாக மாறுவது வழமை. அதே நேரத்திலே தமிழர்களுக்கு தேவையான விடயத்தை நாம் செய்வோம் என தெற்கு சொல்வதும் வழமை. ஆனால் இன்னமும் சில பகுதிகள் இதுவரை விடுவிக்கப்படாத நிலங்களாகவும் அல்லது புதிதாக வனவள திணைக்களத்தினூடாக அவற்றை தம்பசப்படுத்துகின்ற விடயங்களோ நடைபெறுவதற்கு முயற்சிக்கப்பட்டிருக்கிறது. இருப்பினும் அது கூகுள் வரைபடத்தினூடாக பிடிக்கப்பட்ட காணிகளே தவிர மக்கள் அதற்காக கவலைப்பட தேவையில்லை, அதனை நாங்கள் திருப்பி கொடுப்போம் என ஜனாதிபதி சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. எனவே நாங்கள் பத்திரிகைக்குள்ளே செல்லலாம். முதலிலே உதயன் பத்திரிகை. உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது கிளிநொச்சியில் கனமழை, வீடுகளுக்குள் வெள்ளம் என்பது தலைப்பு செய்தியாக அமைய பெற்றிருக்கிறது. கிளிநொச்சியில் நேற்று சுமார் 1 மணி நேரம் பெய்த கடும் மழையால் தாழ்நில பகுதிகளில் வெள்ளம் தேங்கியுள்ளது. வீதிகளுக்குள்ளும் வெள்ளம் பூந்துள்ளதால் மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டிருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது. முன்பக்க செய்திகளிலே தங்க விலை சடுதியாக உயர்வு என்கின்ற விடயம் குறிப்பிட்டு காட்டப்பட்டிருக்கிறது.
காய்ச்சல் பீடித்த பெண் உயிரிழந்திருக்கக்கூடிய துயர செய்தியை பார்க்க முடிகிறது. 2ஆம் தேதி வரை மழை தொடரும் என்கின்ற ஒரு அறிவிப்பையும் பார்க்க முடிகிறது. அதே நேரத்திலே சமநிலையில் முடிந்த வீரர்களின் போர் என்கின்ற விடயங்கள், வெப்ப தாக்கத்தால் குடும்பஸ்தர் மரணம் என்கின்ற விடயமும் சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இணுவில் பகுதியிலுள்ள தோட்டம் ஒன்றிலிருந்து ஆணொருவருடைய சடலம் மீட்கப்பட்டிருக்கிறது. உடுவிலை சேர்ந்த ஆறுமுகம் யோகராச வயது 75 என்று சொல்லப்படக்கூடிய குடும்பஸ்தரை இவ்வாறு உயிரிழந்திருப்பதாக அந்த செய்தியில் பதிவாகி இருக்கிறது. உள்ளூராட்சி தேர்தல் 3053 முறைப்பாடுகள் இதுவரை பதிவாகி இருக்கிறது. 29,244 பரீட்சார்த்திகள் 3 பாடங்களிலும் தோல்வியடைந்திருக்கிறார்கள். இதனிடத்திலே நாடாளுமன்ற தேர்தலில் விட்ட தவற்றை திருத்துவதற்கு இதுவே நல்ல சந்தர்ப்பம் எம்.ஏ. சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். தேர்தல் புயலாகும் மே தின கூட்டம் என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இது குறித்து முச்சந்தி மொழி ஒரு கருத்து பதிவு செய்திருக்கிறார். வெக்கை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் மழை, அதுக்குள்ள இவைந்த தேர்தல் புயல் வேறையாம் என முச்சந்தி முரளி தெரிவித்திருக்கக்கூடிய கருத்தும் பதிவாகி இருக்கிறது. யாழ் பல்கலைக்கழகத்திலே ஒழுக்காற்று விதிமுறைகளை மீறி செயல்படுகின்ற உத்தியோகத்தர்கள் மாணவர்கள் மூவர் இது குறித்து முறைப்பாடு செய்திருக்கிறார்கள். யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே மாணவர்கள் மீதான ஒழுக்காற்று நடவடிக்கையின் போது ஒழுக்காற்று உத்தியோகத்தர்களின் தனிப்பட்ட விருப்பு வெறுப்புக்கு அமைய பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழுவின் ஒழுக்காற்று விதிகளை மீறி செயல்படுகிறார்கள் என்கின்ற விடயங்களை சுட்டிக்காட்டப்பட்டு பல விடயங்கள் அங்கே வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது. தமிழரசு கட்சியை வீழ்த்த தேர்தலை பயன்படுத்துமாறு கஜேந்திரகுமார் எம்பி அறிவித்திருக்கிறார். இதுவரை தமிழ் தேசிய கூட்டமைப்பை வீழ்த்த வேண்டும் என்கின்ற கங்கணம் கட்டி அது குறித்து அவருடைய தேர்தல் பிரச்சாரங்கள் உரைகளை பார்ப்போமாக இருந்தால் முழுக்க முழுக்க கூட்டமைப்பை குறை சொல்வதாகவே கடந்த காலங்களில் அமைந்திருந்தது. அதே போல கூட்டமைப்பும் இப்பொழுது முகவரியற்றதாக மாறி இருக்கிறது அல்லது முகவரி மாறி இருக்கிறது என்றும் சொல்லிவிடலாம். காரணம், ஒரு இடத்தில் இருந்த கூட்டமைப்பு இப்பொழுது இன்னும் ஒரு இடத்தில் இருப்பதையும் பார்க்க முடிகிறது. இந்த நேரத்திலே பல்வேறு விடயங்கள் இன்றைய பத்திரிகைகளில் அவதானிக்கப்படுகிறது. உட்பக்க செய்திகளிலும் பல முக்கிய விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஒப்பந்தங்களை பகிரங்கப்படுத்த இந்தியாவினுடைய அனுமதி எதற்கென கமன்பில கேள்வி கேட்டிருக்கிறார். அதே போல மட்டுவில் கிழக்கில் பிடிபட்ட முதலை தொடர்பான ஒரு அறிவிப்பு வழியாக இருக்கிறது. அதாவது மட்டுவிலே முதலை வளமையாகவே அந்த பகுதிகளில் முதலுடைய நடமாட்டம் அவதானிக்கப்படுவது வழமை. மழை நேரங்களிலே அவை வீடுகளுக்கு கூட வருகின்ற விடயங்கள் கடந்த காலங்களிலே இடம்பெற்றிருந்தது. ஐரோப்பிய தூதுக்குழு இன்று இலங்கை வருகை என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது GSP plus சலுகை தொடர்பிலே கலந்துரையாட ஐரோப்பிய ஒன்றிய பிரதிநிதிகள் இன்று திங்கட்கிழமை இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள இருப்பதாக அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருக்கிறது.
இலங்கையில் தனது வலையமைப்பை விரிவாக்குகிறது ஹீரோ மோட்டோ என்கின்ற ஒரு விடயமும் செய்தியாக்கப்பட்டிருக்கிறது. 5 வயதுக்குட்பட்ட உயிரிழப்புகளுக்கு உடற்கூற்று அறிக்கை கட்டாயம் என்கின்ற ஒரு செய்தியையும் பார்க்க முடிகிறது. இவை உதயன் பத்திரிகையின் முக்கிய செய்திகளாக இருக்க, வலம்புரி பத்திரிகையின் தலைப்பு செய்தி ஆட்சியை கவிழ்க்க ரணில் சஜித் காத்திருப்பு, இது நடக்காத கனவு என்கிறார் டில்வின் சில்வா என்ன சொல்லப்பட்டதான செய்தி அங்கே அமைய பெற்றிருக்கிறது. உயர்தர பரீட்சை பெறுபேறுகள் வெளியாக இருக்கின்ற நிலையில் மாவட்டத்திலே முதலிடம் பெற்றவர்களுடைய புகைப்படங்களோடு கூடிய செய்திகளும் இன்றைய பத்திரிகையில் தரப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே நாடு முழுவதிலும் 9457 பேருக்கு 3A சித்திகள் கிடைக்கப்பெற்றிருக்கின்ற விடயமும், 29,244 பரீட்சார்த்திகள் 3 பாடங்களிலும் தோல்வியடைந்திருக்கக்கூடிய செய்திகளையும் பத்திரிகைகள் இன்று தாங்கி வந்திருக்கிறது. பெறுபேறு மீளாய்வு 2ஆம் தேதி தொடக்கம் 16 தேதி வரை விண்ணப்பிக்கலாம் என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. தபால் மூல வாக்களிப்பு நாளையுடன் நிறைவு, தவறாது வாக்களிக்குமாறு கோரிக்கை என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. வடக்கில் இன்றும் மழை என்கின்ற செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. கிளிநொச்சியில் கனமழை வெள்ளத்தில் மூழ்கிய வீடுகள் புகைப்படத்தோடு கூடிய செய்தி அது. சிறுமி வன்கொடுமை மூவர் அதிரடி கைது என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. மனித உரிமை ஆணைக்குழுவிலே இந்த விடயம் வெளிக்கொணர்ந்ததை அடுத்து இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டதாகவும் அந்த செய்திகளிலே விரிவாக குறிப்பிடப்பட்டு அந்த செய்தி நகர்கிறது. குறிப்பாக அந்த செய்தியிலே யாழ் சித்தங்கேணி பகுதியிலே சிறுமி ஒருவரை பாலியல் துஷ்பிரயோகம் செய்யப்பட்டமை தொடர்பான மனித உரிமை மீறல் ஆணைக்குழுவினுடைய யாழ் அலுவலகம் எடுத்த முயற்சியால் மூவர் கைது செய்யப்பட்டதாகவும், மேற்படி கைது தொடர்பிலே மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் பிராந்திய இணைப்பாளர் கனகராஜ் கருத்து தெரிவிக்கும் போது, இந்த சம்பவம் தொடர்பிலே இலங்கை மனித உரிமை ஆணைக்குழுவின் யாழ் அலுவலகத்திலே நடவடிக்கை எடுக்கப்பட்டதன் மூலமே வெளிக்கொணரப்பட்டிருந்தது. மேற்படி சிறுமி 12 வயதுக்கு உட்பட்டிருக்கின்ற காலத்தில் இருந்தே அவர் துஷ்பிரயோகத்துக்கு உள்ளாகி இருக்கிறார். கடந்த 24ஆம் தேதி இந்த சிறுமி எமது அலுவலகத்துக்கு வருகை தந்து தனக்கு ஏற்பட்ட துஷ்பிரயோக அவலத்தை முறையிட்டிருக்கிறார். எமது அலுவலகம் துரிதமாக செயற்பட்ட அன்றைய தினமே வடக்கு மாகாண நன்னடத்தை திணைக்கள ஆணையாளரூடாக மேற்படி சிறுமியை யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு அனுப்பி அனுமதிக்கப்பட்டு அங்கு சிறுமி மருத்துவ பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்ட நிலையில் சந்தேக நபர்கள் கைதாகி இருப்பதாக அந்த செய்தியிலே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் செய்திகளிலே அமெரிக்க வரி தொடர்பிலே மன்றாட்டத்தில் அனுர அரசு சாடுகிறார் சஜித் பிரேமதாச என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. டிசம்பரிலே மின் கட்டணம் மும்மடங்காக உயரும் என வஜிர அபேவர்தன ஆருடமாக தெரிவித்திருக்கக்கூடிய கருத்துக்களும் பதிவாகி இருக்கிறது. பாதாள உலக குழுக்களை ஒடுக்க போலீசார் விசேட நடவடிக்கை என்கின்ற விடயங்கள். அதே நேரத்தில் இனவாதத்தை களைவோம் வவுனியாவிலே ஜனாதிபதி உரையாற்றியிருக்கிறார்.
மேலும் பல செய்திகளை இன்று உட்பக்கங்களில் பார்க்க முடிகிறது. அணிசேரா வெளிநாட்டு கொள்கையிலிருந்து வெளியேறுவது ஆபத்தானது, அரசை எச்சரித்த ரணில் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மேலும் உள்ளூராட்சி அதிகார சபைகள் கூட எமது கையில் இல்லாவிட்டால் நிலைமை மோசமாகும் என முன்னாள் எம்பி சுமந்திரன் தெரிவித்திருக்கிறார். உள்ளூராட்சி அதிகார சபைகள் எம்பசம் இருந்திருந்தன, மாகாண சபைகள் முழு எம்பசம் இருந்திருந்தன. அதே போல பாராளுமன்றத்திலும் அதிகளவான பிரதிநிதித்துவங்கள் இருந்திருந்தன. அந்த நேரத்தில் கூட எம்மால் எதுவுமே செய்ய முடியாத நிலையிலே உரிமைகள் முக்கியம், சலுகைகள் வேண்டாம் என தெரிவித்து வெறுமனவே பாராளுமன்ற உறுப்பினர்களும் அங்கே பதவிகளில் இருக்கக்கூடியவர்களும் பல சலுகைகளை பெற்றுக்கொள்ள மக்கள் தங்களுடைய இன்னல்களை தாமே சுமந்த கதைகளும் இருக்கிறது. இதே நேரத்தில் ஒப்பந்தங்களை பகிரங்கப்படுத்த இந்தியாவின் அனுமதி தேவையில்லை என்கின்ற ஒரு சாடல், அது கமன்பில வளமையாக அவ்வாறான கருத்துக்களை முன்வைப்பார். எனவே ஈழநாடு பத்திரிகையை பார்த்து விடலாம். தமிழரின் அபிலாசைகள் இன்னமும் மாறவில்லை, மக்கள் நிரூபிக்க வேண்டும் என்கிறது தமிழரசு. பிரதான தமிழ் கட்சி இன்றும் நாங்களே தான் என்று அவர் சொல்லக்கூடிய இருக்கக்கூடிய விடயங்கள் மக்களுக்கு கூட்டமைப்பா அல்லது குறித்த ஒரு கட்சியா இப்பொழுது தெரிவு என்கின்ற குழப்பத்தில் மக்கள் இருக்கிறார்கள். அதாவது இன்று பலர் இந்த கூட்டமைப்பு, அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்பானது தமிழரசு கட்சியோடு சேர்ந்து இருந்திருந்தது, இப்பொழுது தனித்து இயங்குவது போல ஒரு விடயத்தை அவதானிக்க முடிகிறது. எனவே மக்கள் யாருக்கு வாக்களிப்பது என்கின்ற குழப்பத்தில் இருக்கிறார்கள். எனவே நாம் அனைவரும் ஒன்று திரண்டு நிற்கின்ற பட்சத்திலே தான் எங்களால் இதையும் சாதிக்க முடியும். இந்த தடவை பாராளுமன்ற தேர்தல், அதாவது உள்ளூராட்சி தேர்தலில் கூட பெரும்பான்மை கட்சிகள் சில ஆசனங்களை பெற வாய்ப்பு இருக்கிறது. GSP plus வரிச்சலுகை ஐரோப்பிய குழு இன்று வருகிறது. பயங்கரவாத தடை சட்டம் குறித்து அமைச்சரவை இன்று முக்கிய முடிவு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை 9458 மாணவர்களுக்கு 3 ஏ சித்தி கிடைக்கப்பெற்றிருக்கிறது. அதே நேரத்திலே திருத்தந்தையினுடைய கல்லறை மக்களின் அஞ்சலிக்காக திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. புகைப்படத்தோடு கூடிய செய்தியாக அந்த செய்தி தரப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே வடகிழக்கிலே மே 2 வரை மழை வீழ்ச்சி தொடரும் என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. கூகுள் வரைபடம் மூலமாக எல்லையிட்டே வனவள திணைக்களம் காணியை எடுத்தது. மக்களின் காணிகளை அழிப்போம் என்கிறார் அனுர என்கின்ற செய்திகளும் பார்க்க முடிகிறது. தேர்தல் காலத்திலே பாதாள குழுக்களை கட்டுப்படுத்த புதிய பாதுகாப்பு திட்டம் என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஆட்சியை கவிழ்க்கும் சூழ்ச்சிகளுக்கு மக்கள் இடமளிக்க மாட்டார்கள், டில்வின் சில்வா குற்றம் சாட்டியிருக்கிறார். அதே நேரத்திலே தென்னக்கோன் மீதான விசாரணை, 4 போலீஸ் குழு நியமனம் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கின்றன. ஈரான் துறைமுகத்திலே பயங்கரவாத வெடி விபத்து என்கின்ற விடயங்களும் சொல்லப்பட்டிருக்கின்றன. அதே போல பல்வேறு முக்கிய செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. அமெரிக்காவுடனான பேச்சு, கூட்டறிக்கை எங்கே, எதிர்க்கட்சி தலைவர் கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய விடயங்களையும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எனவே இன்றும் பல முக்கிய செய்திகளோடு உங்களை சந்தித்திருக்கின்றோம். மேலும் பல விரிவான செய்திகளை இன்னும் ஒரு காணொலியிலே உங்களுக்கு தருவதற்கு தயாராக இருக்கிறோம். எனவே இன்றைய பத்திரிகைகளோடு விடைபெறும் நான் ஹோஸ்ட், என்னோடு கலையகத்தில் சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். மீண்டும் பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி.